எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இந்த ஓட்டு வீடு விற்பனைக்கு கொடுக்குறாங்க. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் கொற்கை அக்ரஹாரத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த ஓட்டு வீடு அமைந்துள்ளது. நிறைய பேர் அக்ரஹார ஏரியாவில் ஓட்டு வீடு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம பார்க்குற இந்த ஓட்டு வீடு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். முன்னாடி நல்லா ஸ்பேசியஸான வரண்டா மாரிலாம் கொடுத்துருக்காங்க. முத்தம்லாம் வச்சு வீடு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதேமாரியே இப்போ நம்ம பார்க்குற இந்த ஓட்டு வீடு அமைந்துள்ளது. இடம் பத்தாயிரத்தி ஐநூறு சதுரடி இருக்குது. அகலம் முப்பத்தஞ்சு, நீளம் முந்நூறுன்னு சொல்லிட்டு ஒரு பத்தாயிரத்தி ஐநூறு சதுரடி இருக்குது. அதில் ஒரு இந்த ஓட்டு வீடு வந்துட்டு ஒரு மூவாயிரத்துலேருந்து மூவாயிரத்தி ஐநூறு சதுரடிகிட்ட கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஒரு முப்பதுலேருந்து நாற்பது வருடம் பழமையான ஓட்டு வீடாக அமைந்துள்ளது. வீடு நல்லா மெயின்டெனண்டாகவே இருக்குது. ரேட்டு வந்துட்டு முப்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். இது ஒரு பெட்ரூமு, நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. நல்ல டீ கூட்டு தான் பயன்படுத்தியிருக்காங்க. மயிலாடுதுறையிலேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவிலையும், நீடூர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலையும், கொற்கை பஸ் ஸ்டாப்லேருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த ஓட்டு வீடு வருது. நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியாவும் இருக்குது. ரோடு அகலமும் நல்ல பெருசாகவே இருக்குது. ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது அடிக்கிட்ட ரோடு அகலம் இருக்குது. அடுத்து இது ஒரு பூஜை ரூம் வித்து கிச்சனோட அமைந்துள்ளது. கொல்லை வசதியும் நிறையாவே இருக்குது. வீடை நல்லாவே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வந்துகிட்டு இருக்காங்க. முத்தமும் நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்களும் சரி, விடணுங்கிறவங்களும் நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். இப்போ கொல்லை பக்கத்துக்கு வந்திருக்கோம். ரெண்டு பக்கமுமே ரோடு இருக்குது. கிழக்கு பார்த்து தான் வீடு அமைந்துள்ளது. அந்த சைடும் ரோடு இருக்குது. அதேமாரியே கொல்லை முடிகிற இடத்துலையும் பின்னாடி மேற்கு சைடும் ரோடு வசதி இருக்குது. ரெண்டு சைடு ரோடோட இப்போ நம்ம பார்க்குற இந்த ஓட்டு வீடு அமைந்துள்ளது. மாமரம், தென்னை மரம், பலா மரம்லாம் வச்சு கார்டன் மாரி பின்னாடியும் நிறையாவே வசதி இருக்குது. கமர்ஷியலாக இடம் வாங்கணும் விற்கணுன்னாலும் நம்ம தொலைபேசி எண் தொடர்புங்க. அதேமாரி லோ பட்ஜெட் லேண்ட் வேணும்னாலும் நிலத்துக்குடி, நீடூர் சைடெலாம் அமைந்துள்ளது. மொத்தம் பத்தாயிரத்தி ஐநூறு சதுரடி இருக்குது. இப்போ நம்ம பார்த்ததான் இந்த பின்னாடி ரோடு. மொத்தமாக முப்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.